நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் திரிசூலம் சங்கு சக்கரம். இந்த அதிர்ஷ்ட குறிகள் உங்கள் கையில் இருந்தால் என்ன பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. திரிசூலம் சங்கு சக்கரம் ஆன்மீகம் அதிர்ஷ்ட வாழ்க்கை, இதுதான் நம்மளுடைய தலைப்பு இன்னைக்கு. இப்போ நம்ம கையை பொருத்தணும். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம், ரைட்டு லெஃப்ட்டு. எந்த கையில் இந்த குறி இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருந்தாலும் வேலை செய்யும். கண்டிப்பாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பலன் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் படும். முதல்ல வயசு என்னன்னு பார்த்துக்கணும், எந்த வயசுல செயல்படுங்கிறதையும் நம்ம அக்யூரேட்டாக பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல திரிசூலத்தை பார்த்துருவோம். திரிசூலம் என்பது அதாவது மூவிலை வேல், மூன்று இலை உள்ள வேல், சக்தியினுடைய கையில் சிவனுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஒரு ஆயுதம். இறைவன் கையில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஆயுதமாக இருப்பதால் இப்ப நம்ம கையில் அந்த திரிசூலம் காணப்பட்டால் ஆன்மீக எண்ணம் இருக்கும். அவர்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை, அதன் மூலமாக ஈர்ப்பு, தெய்வ பக்தி இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த புத்தி ரேகை இல்லைன்னா ஆயில் ரேகையிலிருந்து இப்படி மேல் நோக்கி ஒரு திரிசூலம் அழகா இருக்கு சார். இந்த மாதிரி இருந்தாலும், இந்த மாதிரி பாவடிவில் அது திரிசூலமா இருந்தாலும் மிக சிறந்த அமைப்பு. புத்தி ஆயில் அவர்களுடைய கர்மாவின் அடிப்படையில் ஏற்படக்கூடியதான் ரேகைகள்னு சொல்லியிருக்கோம். மூளையினுடைய செயல்பாடுகளில் ஏற்படக்கூடியது ரேகைன்னு சொல்லியிருக்கோம். ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் உயர்வு, ஆன்மீகம், அன்பு, காதல், பாசம் அதிகமாக இருக்கும். செல்வ படிப்படியான உயர்வு. செல்வம் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி சாதாரணமாக இருப்பாங்க. திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகம் அதாவது தெய்வ அனுகிரகத்தினால் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டாகும். அதாவது ஆன்மீகம் அதிர்ஷ்ட வாழ்க்கை. இந்த திரிசூலம் கையில் உங்களுக்கு குருமேட்டில் இப்படி இப்படி மேல் நோக்கி இந்த புத்தி ரேகை ஆயுள் ரேகையிலிருந்து மேல் நோக்கி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு ஒரு மிக பெரும் செல்வம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வாழ்க்கை சந்தோஷம், இணை பிரியாத இல்லறத்தில் இணை பிரியாமல் கணவன் மனைவி ஒற்றுமையை காண்பிக்கும். இந்த குருமேட்டில் திரிசூல அமைப்பு சிறப்பான அமைப்பு. அதே மாதிரி இருதய ரேகையிலிருந்து குருமேட்டில் அப்படி ஒரு திரிசூலம் மேல் நோக்கி இருக்கு சார். இருதய ரேகைனாவே இருதயம், காதல், அன்பு, பாசத்தை காண்பிக்கக்கூடியது. அப்ப அதுல திரிசூலம் இருந்ததுன்னா பாசம் அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், அதோடு ஆன்மீக சிந்தனையும் இருக்கும். வாழ்வில் சிறந்த நிலையை அடைவார்கள். அதாவது ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவராக இருப்பார். வாழ்வில் ஒரு நல்ல வெற்றி வீரராக திகழ்வதற்கு வாய்ப்புண்டு, தெய்வ அனுகிரகம் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி விதி ரேகையில திரிசூல அமைப்பு சிறப்பான அமைப்பு. விதினாவே வேலை, செல்வம். விதி வந்து உங்களுக்கு வரக்கூடிய வேலை, செல்வத்தை குறிக்கக்கூடியது. அதுல குருமேட்டுக்கு ஒரு கலையும் சூரிய மேட்டுக்கு ஒரு கலையும் போயிடுச்சுன்னா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு ஆசைப்படுவீர்கள். உங்களுடைய ரேகை வந்து ஆசை, மூளையினுடைய செயல்பாடு, நீங்கள் செயல்படும் விதத்தை காண்பிக்கக்கூடியது. அதனால குருமேட்டுக்கு போகுது, குருமேட்டு பக்கம் திரும்புது, சூரிய மேட்டு பக்கம் திரும்புது, சனி மேட்டை பார்க்குது. அப்படிங்கும்போது குரு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, சனி மேட்டுக்கு வேலை, அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம், புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு, வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சூரிய மேட்டில் இந்த மாதிரி திரிசூல அமைப்பு இருந்ததுன்னா திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி, பங்குச்சந்தை மூலமாக திடீரென்று பணவரவு வந்து வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. சூரிய மேட்டில் திரிசூலம் இருந்ததுன்னா திடீர் பண வரவு. லாட்டரி சீட்டு எனக்கு அடிக்குமா சார்? அடிக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி இருந்ததுன்னா அடிக்கும். லாட்டரி சீட்டு, பங்கு சந்தை, இது மாதிரி திடீர் வருமானம், திடீரென்று அதிர்ஷ்டம், செல்வம், புகழுக்கு உங்கள் மனம் அடிமையாகும், வாழ்வில் உயர்வு உண்டு. ஆன்மீகத்தோடு இந்த திரிசூலம் பண்ணாவே ஆன்மீகத்தையும் சேர்த்துக்கணும். இந்த புத்தி ரேகையில திரிசூலம் அமைப்பு இருந்தா புதன் வந்து வியாபாரி, செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு தொண்டு செய்யக்கூடிய தொண்டுள்ளம் உள்ள வீரமான அமைப்பு. அதே மாதிரி இது சந்திரன் பக்கம் திரும்புறதுனால கற்பனை, கதை, கவிதை. இப்போ இந்த புத்தி ரேகை அப்படி இருக்கிறதுனால சிறந்த அமைப்பு, புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி வீரராக திகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சுக்கணும், சரிங்களா? இப்போ திரிசூலத்தை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். திரிசூலம் எங்கு இருந்தாலும் ஆன்மீகத்தோடு, அருளோடு, பொருளோடு அதிர்ஷ்டமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப சங்கோ சக்கரமோ எங்கு இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. சங்கு சக்கரம் வந்து பெருமாள், அதாவது பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் சங்கும் சக்கரமும். சங்கு என்பது வெற்றி முழக்கத்தை கொடுக்கக்கூடியது, வெற்றியின் சின்னம். சங்கு ஊதணும்னா வெற்றி, அதே மாதிரி சண்டை ஆரம்பிக்கும் போது சங்கு ஊதிட்டு சண்டை ஆரம்பிப்பாங்க ஆதி காலத்தில். உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதது ஒன்றுமே நான் சொல்லலை. இருந்தாலும் இந்த சங்கு குறி சக்கர குறி, சக்கரம் என்பது அழிவை குறிக்கக்கூடியது. போராடி வாழ்க்கையில் வெற்றி வெற்றி வீரராக திகழ்வதற்கு சங்கு சக்கரம். சங்கு என்பது வெற்றியின் முழக்கம், போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது. அதே மாதிரி சக்கரமும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சியினால் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது வணங்கத்தக்க பதவி. சங்கோ சக்கரமோ உங்க கையில இருந்தா, திரிசூலம் இருந்தாலும் உங்களை வணங்குவார்கள், உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும். இல்லறத்தில் சிறந்து குடும்பம் நடத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. சங்கு சக்கரம் எங்கு இருந்தாலும் மிகச் சிறந்த அமைப்பு. திரிசூலம் வந்து இடையில இப்ப நான் சொல்லியிருக்கிற இடத்துல இருந்ததுன்னா மிகவும் சிறப்பு. வேற மேட்ல புதன் மேட்லேயோ செவ்வாய் மேட்லேயோ சந்திர மேட்லேயோ சுக்கிர மேட்லேயோ இருப்பது ரேர் அமைப்பு, அதெல்லாம் இருக்காது. இதுவே ரேர் தான். இப்போ நான் போட்டிருக்கிறதே 1000த்துல ஒருத்தங்களுக்கு தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்காது. இல்லைன்னா கவலையே பட வேணாம். உங்களுடைய கர்ம பிராப்தம் எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிடும். அதனால உங்க கை ரேகை என்பது நீங்கள் செய்த செயல், நீங்க கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சங்கோ சக்கரமோ உங்க கையில் எங்கு காணப்பட்டாலும் முழுமையாக காணப்பட்டால் நல்ல பலன். அறகுறையா தெரிஞ்சதுன்னா பலன் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். பலன் கிடைக்காதுன்னு கிடையாது. அந்த குறி உங்க கண்ணில் பட்டாலே நீங்கள் வாழ்வில் ஆன்மீகத்தோடு அறிவோடு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. முயற்சி செய்தால் இமாலய சாதனை, அதாவது உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு சில பேர் அதுவே வரட்டும்னு விட்டுருவாங்க, பொறுமையா வந்து சேரும். ஒரு சில பேருக்கு முயற்சி பண்ணா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் இப்ப நம்ம திரிசூலமோ சங்கோ சக்கரமோ உங்க கையில கிடைச்சதுன்னா ஆன்மீகத்தோட அதிர்ஷ்ட வாழ்க்கை வாழ்வீர்கள். சங்கு சக்கரம், இப்ப சங்கு சக்கரம் வந்து இந்த புத்தி ரேகைக்கு கீழே இந்த ஆயில் ரேகைக்கு இடையில இந்த இடத்துல இருந்துன்னா மிகச்சிறந்த அமைப்பு. சங்கு சக்கரமும் இந்த இடத்துல இருந்துன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. எங்கு கையில் கண்டாலும் ஆன்மீகத்தோடு அருளோடு பொருளோடு அதிர்ஷ்டமான வாழ்க்கை கிடைக்கும். திரிசூலம் வேறு எந்த இடத்தில், அதாவது ரேகையில இருந்ததுன்னா அந்த இடத்தில் சார், இப்ப இருதய ரேகையில நடுப்புற திரிசூலம் இருக்கு சார், இந்த இடத்துல திரிசூலம் இருந்ததுன்னா, இல்ல புத்தி ரேகையில திரிசூலம் இருந்தால் மனம் பாதிக்கப்படும். இறுதி ரேகையில நடுப்புற திரிசூலம் இருந்தால் அந்த இடத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. ஆயில் ரேகையில இடையில திரிசூலம் இருந்தாக்க உங்களுக்கு வியாதி வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு, டேஞ்சர். அதே மாதிரி மற்ற மேட்டில் இருக்கிறது கஷ்டம். மற்ற மேட்டில் இருந்தாலும் சிறப்பு தான். தனியாக ரேகையில் இல்லாமல் தனியாக இருந்ததுன்னா, அல்ல ரேகையில முடிவுல இருந்ததுன்னா நல்லது. அதே மாதிரி நம்ம புதன் ரேகையில ரேர் அமைப்பு, புதன் ரேகையில திரிசூலம் இருப்பது ரேர் அமைப்பு. எங்கு திரிசூலம் கண்டாலும் சிறப்பு. ஒன்று, ரேகையில நடுப்புற வரக்கூடாது சார். இப்ப இந்த ஆயில் ரேகையில நடுப்புற வரக்கூடாது, புத்தி ரேகையில நடுப்புற வரக்கூடாது, இறுதி ரேகையில இந்த சூரிய ரேகையில விதி ரேகை எதுலையுமே நடுப்புற வந்ததுன்னா அந்த இடத்தில் பொருளாதார கஷ்டம், நஷ்டம், இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு இடைஞ்சலை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். திரிசூலம் சங்கு சக்கரம் ஆன்மீக குறிகள். அதனால அது கையில் கண்டால் மிகச்சிறந்த செல்வ பிராப்தி. எப்படி? அன்பு, பாசம், காதல், அதிர்ஷ்டமான வாழ்க்கையோடு சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் கையில் இது மாதிரி இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறது நம்ம சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ, ஒரு சில பேருக்கு கீழே இருந்தே சூரிய ரேகை இருக்கும், அவங்களுக்கு பிறந்ததுலேருந்தே அதிர்ஷ்டம் இருக்கும். ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையிலிருந்து இருக்கும், அவங்களுடைய புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். ஒரு சில பேருக்கு இறுதி ரேகையிலிருந்து தான் இருக்கும், 50 வயசுக்கு மேலே வாழ்க்கையில சிறப்பான வெற்றி பலன் கிடைக்கும். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இந்த சுக்கரமேட்டில் நடுப்புற இருந்து ஒரு கோடு கிழிக்கணும், அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உங்களுக்கு சூரிய ரேகை வரும் வயதில் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா விதி ரேகையில தடை காணும் வயதில், ஏதாவது ஒரு இடத்துல தடை இருக்கும், நான் ஒரு எடுத்துக்காட்டு போட்டிருக்கேன், தடை வரும் பொழுது அது நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் இல்லைன்னா இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை காணப்படும். அது ஒரு நல்ல கிளை காணும் போது அந்த வயசுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று ஆயில் ரேகை கிளை, இல்லைன்னா விதி ரேகையில தடை, இல்லைன்னா சூரிய ரேகை வரும் வயதில், எந்த வயதுன்னு கணக்கு பண்ணணும். அந்த வயசுல உங்களுக்கு சூரிய மேட்டில் திரிசூலம் இருந்தால் திடீர் வருமானம், லாட்டரியில நல்ல வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீரென்று லாட்டரி, ரேஸ், இந்த மாதிரி பங்கு சந்தை மூலமாக நல்ல வருமானம். அதே மாதிரி விதி ரேகையிலனா வேலை தொழில் மூலமாக திடீர்னு நல்ல வருமானம். அதே மாதிரி குருமேட்டில் இருந்தால் வேலை, திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான ஒரு புரிதல் இருக்கும். கணவன் மனைவிக்கும் சந்தோஷமான புரிதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில் ஆன்மீகத்தோடு அருளோடு பொருள் சேர்ந்து கிடைப்பது இந்த திரிசூலம் சங்கு சக்கரம் உங்கள் கையில் இருந்தால் ஆன்மீகத்தோடு அருளோடு பொருளோடு வாழ்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.